அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது எட்டாம் வகுப்புக்குரிய கணக்கு. பயிற்சி ஒன்றில் நான்குல ஆறாவது கணக்கை பார்க்க போகிறோம். நீள் வகுத்தல் முறையில் வர்க்கமூலத்தை காண்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதில் முதல் கணக்கு பார்க்க போகிறோம். ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலுனுடைய வர்க்கமூலம் நீள் வகுத்தல் முறையில் கண்டுபிடிக்க போகிறோம். அது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நான்கு நீள் வகுத்தல் அப்படின்னாவே இந்த மாதிரி போட்டுக்கிறோம். அப்புறம் என்ன செய்கிறோம்? கொடுக்கப்பட்ட நம்பரை வலது பக்கத்துலேருந்து இடது பக்கம் நோக்கி ரெண்டு ரெண்டு நம்பராக கோடு போட்டுட்டு வரோம். ரெண்டு நம்பராக கோடு போட்டுட்டு வரோம். இங்கேருந்து வலது பக்கத்துலேருந்து இடது புறம் போகுது. இப்போ ரெண்டு ரெண்டு கோடு போட்டுட்டேன். ரெண்டு ரெண்டு நம்பருக்கு ஒரு கோடு போட்டுட்டோம். இப்போ பதினேழுக்குள்ளார வர்க்கம் வாய்ப்பாடு எது என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நான்கு நான்கு பதினாறு, நன்னான்கு பதினாறு, அந்த வர்க்கம் வாய்ப்பாடு எழுதிக்கிட்டேன். இங்கேயும் நாலு போட்டுட்டேன், இங்கேயும் நாலு போட்டுட்டேன். பதினேழில் பதினாறு போனால் ஒன்று. அடுத்து நம்ம என்ன செய்யணும்? அந்த ஜோடியாக கோடு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ரெண்டு நம்பரையும் இறக்கி எழுதிக்கணும். சாதாரண வகுத்தல்னா ஒரு நம்பரை இறக்கி எழுதுவோம். இது நீள் வகுத்தல் முறையில் கண்டுபிடிக்கும் பொழுது இரண்டு நம்பர் கோடு போடப்பட்ட அந்த இரண்டு நம்பரையும் கீழே எடுத்து எழுதிக்கணும். இப்போ நாலையும் நாலையும் கூட்டினால் எவ்வளவு? எட்டு. எட்டோட எந்த நம்பரை போட்டு அதே நம்பரால் பெருக்கினால் இந்த நம்பர் வரும் அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். ஒன்றாம் இலக்கம் நான்குன்னு இருக்கிறப்ப எந்த நம்பரை போட்டு அதே நம்பரால் பெருக்கினால் நான்கு வருங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டையும் ரெண்டையும் பெருக்கினால் நான்கு வரும். அப்போ ரெண்டுங்கிற நம்பரை இங்கே போட்டுக்கிறேன். அதை வந்து ரெண்டால் பெருக்கிறேன். ரெண்டு ரெண்டு நான்கு, எட்டு ரெண்டு பதினாறு. அப்போ கரெக்டாக ரெண்டுங்கிற நம்பர் இந்த இடத்துல கரெக்டாக பொருந்துது. அப்போ ரெண்டுங்கிற நம்பர் இங்கேயும் போட்டுக்கிறோம், இங்கேயும் ரெண்டு போட்டுக்கிறோம். நூற்றி அறுபத்தி நான்கு கழிச்சோம்னா பூஜ்ஜியம். இப்போ ஆன்சர் என்ன கிடைச்சிருக்கு? நாற்பத்தி இரண்டு. தேர்ஃபோர் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நான்கின் வர்க்கமூலம் என்ன மெத்தடில் கண்டுபிடிச்சிருக்கோம்? நீள் வகுத்தல் முறையில். வர்க்கமூலம் is equal to answer எவ்வளோ கிடைச்சிருக்கு? நாற்பத்தி இரண்டு. இந்த மெத்தடில் தான் நம்ம இந்த கணக்கை செய்யணும். புரிஞ்சுங்களா?
புரிஞ்சுங்க மிஸ்.